வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி ஒரு தோட்டம் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். ஏக்கரே பார்த்திங்கன்னா 4 லட்சம் 5 லட்சம் இது மாதிரிலாம் போட்டுட்ருக்கோம். இப்போ கூட பார்த்திங்கன்னா ரீசெண்டாக 2,30,000 ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 2,30,000 போட்டிருக்கோம். இந்த மாதிரிலாம் நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டே வாங்க. நிறைய நண்பர்கள் நம்ம ஃபோனுக்கு கால் பண்ணி இப்படி லோ பட்ஜெட்டில் நிறைய கேட்குறீங்க, அவங்களுக்கெல்லாம் தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு லேண்டு தாங்க. இது நல்ல வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு லேண்டுங்க. தார் ரோட்டு ஃபேஸிங்கில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மண் தரத்துலாம் வரணுங்கிற அவசியமே இல்லை. தார் ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. ரோடை கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குதுங்க. தண்ணி உங்களுக்கு பார்த்திங்கன்னா இருக்குது, ஃபுல்லாகவே இருக்குதுங்க. மின்சார வசதியோடு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. அது போக மற்ற விவசாயம் பண்ணுறதுனால நீங்கள் இந்த இதுக்குள்ளேயே விவசாயம் பண்ணுற அளவுக்கு வசதிகளும் இருக்குதுங்க. பயிர் வகைகளும் நீங்கள் இதுக்குள்ளேயே விவசாயம் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பயிர் வகைகளும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகுப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருது. இது பார்த்திங்கன்னா கொய்யா போட்டிருக்காங்க இந்த ஏரியாவில். ரோடு பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எதிர்த்த காடு பார்த்திங்கன்னா நெல் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் உங்களுக்கு தோட்டம் ஃபுல்லாக fencing போட்டு பாதுகாப்பாக இருக்குது. ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணுறனால இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு நல்லா யூஸ் ஆகுங்க. இந்த இடம் மதுரை மாவட்டத்தில் அழகுப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் வருதுங்க. மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 19 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், fencing போட்டு கேட்டு ஓப்பன் பண்ணி போகிறாப்புல உங்களுக்கு இருக்குது. நீங்கள் உள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வச்சு கூட நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். இல்லை வேலைக்கு ஆள் வைக்கிறாப்புல இருந்தால் கூட அவங்களுக்கு தங்குறாப்புல வசதி பண்ணி நீங்கள் உள்ளேயே வந்துட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வருமானம் வர வகையில் இருக்குங்க. மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 19 லட்சம் சொல்கிறாங்க. ஒட்டுக்கா வாங்குறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, இன்னொரு பக்கம் கொய்யாத்தோப்பு, ரெண்டுமே இருக்குதுங்க. ஒரு சில மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் வச்சுருக்காங்க. இந்த இடத்த பற்றின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாத நண்பர்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் நம்பரும் காட்டுறோம். வீடியோவிலேயே பார்த்தீங்கன்னா நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைனா பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட கடைசியில் நம்பருக்கு போய் பாருங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.